ஈரப்பதம் என்பது காற்றிலுள்ள நீராவியின் அளவை குறிக்கின்றது. காற்றில் அதிக அளவில் ஈரப்பசை இருக்கும்போது அந்த பகுதியில் ஈரப்பதம் அதிகம் என்கிறோம். ஓரிடத்தின் ஈரப்பதம் அங்குள்ள வெப்பநிலையைப் பொறுத்தே அமைகின்றது. காற்றின் வெப்பநிலை உயர்ந்திருக்கும் போது ஈரப்பதமும் கூடியிருக்கும். கடற்கரை பகுதியிலுள்ள காற்றில் அது தக்க வைத்துக் கொள்ளும் அளவுக்கு ஈரப்பசை அதிகமாக காணப்படும். கடலுக்கு தொலைவிலுள்ள நிலப்பகுதிகளிலும் பாலைவனங்களிலும் உள்ள காற்று மிகவும் வறண்டு காணப்படும். பொதுவாக காற்றில் அது தக்க வைத்துக் கொள்ளும் அளவுக்கு ஈரப்பசை முழுமையாக இருப்பதில்லை. ஆனால் மழைக்காலங்களிலும் உறைபனி விழும்போதும் மூடுபனி நேரத்திலும் ஈரப்பதம் முழுமையாக இருக்கும். ஈரப்பதம் நம் உடல் ஆரோக்கியத்தையும் சௌகரியத்தையும் பாதிப்பதுண்டு. காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்கும்போது நம் தோல் பிசுபிசுப்பாக இருப்பதாக உணர்கிறோம். நம் தோல் பகுதியில் வெளியாகும் வியர்வை சட்டென ஆவியாகாமல் போவதே இதற்கு காரணம். அதேபோல் மிகக் குறைவான ஈரப்பதமும் நம் உடலுக்கு கேடு ஏற்படுத்தும். உதடு வெடித்தல், தோல் பகுதி எண்ணெய் பசையற்று உலர்ந்திருத்தல் ஆகியவை குறைந்த ஈரப்பதத்தின் விளைவுகளாயிருக்கின்றன. உப்புக்காற்று உடலில் அதிகம் படபட தோல் கருக்கும் சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆக கடற்கரை பகுதிகளில் வசிப்பவர்கள் நன்னீரால் உடலை அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.